العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது வாராந்த ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாவது துணை தலைப்பாகிய பாபு தர்கீபி ஃபி மகாரிமில் அஹ்லாக், நற்பண்புகளை ஆர்வமூட்டல் எனும் தலைப்பின் கீழ் வரக்கூடிய 13வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். عن عبد الله بن سلام رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس أفشوا السلام وصلوا الأرحام وأطعموا الطعام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. أخرجه الترمذي وصححه. அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அஃப்ஷுஸ் சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், சலாம் கூறுவதை நீங்கள் பரப்புங்கள். வசிலுல் அர்ஹாம், இரத்த உறவுகளோடு இணைந்து நடவுங்கள். வாத்இமுத் தஆம், உணவு அளியுங்கள். வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் இரவில் நீங்கள் தொழுங்கள். தத்ஹுலுல் ஜன்னத பிசலாம், ஈடேற்றமான முறையில் நீங்கள் சுவர்க்கம் நுழைவீர்கள். இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய சுனனில் அறிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹானது எனவும் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்தவரைக்கும் ஒரு முக்கியமான நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு சலாம் இப்னில் ஹாரிஸ் என்பது அவருடைய பெயர். அவருடைய புனை பெயர் அபு யூசுப், அபுல் ஹாரிஸ் என்றும் கூறப்பட்டுள்ளது. இவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலிருந்து வரக்கூடிய ஒரு நபித்தோழராகும். இவர்கள் பனு கைனுகா யூதர்களை சேர்ந்த ஒருவராக காணப்பட்டார். அவர்களுடைய அறிஞர்களில் ஒருவராகவும் அவர்களுடைய மத குருமார்களில் ஒருவராகவும் தௌராத்தை பற்றிய அறிவு ஞானம் உள்ள ஒருவராகவும் இவர்கள் காணப்பட்டார்கள். இவருடைய பெயர் அல் ஹுசைன் என்றுதான் இருந்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் என்று மாற்றினார்கள். இவர்கள் இந்த ஹதீஸை நபி அவர்கள் எப்போது கூறினார்கள் என்பதை சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டு வந்த பொழுது மக்கள் அல்லாஹ்வின் தூதரை சூழ்ந்து கொண்டார்கள். அந்த நேரத்திலே கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் வந்திருக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் வந்திருக்கின்றார்கள் என்று மூன்று தடவைகள் அந்த இடத்திலே சொல்லப்பட்டது. அந்த நேரத்திலே நான் அந்த மக்களோடு சேர்ந்து போய் அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக சென்றேன். சென்றால் அவருடைய முகத்தை நான் பார்த்த பொழுது பொய் சொல்லக்கூடிய ஒருவருடைய முகமாக அவருடைய முகம் இருக்கவில்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். அப்பொழுது அவர் பேசிய முதல் வார்த்தை, அவருடைய வாயிலிருந்து நான் செவியுற்ற முதல் வார்த்தையாக இந்த ஹதீஸ் காணப்பட்டது. மக்களே, நீங்கள் உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள், உணவளியுங்கள், இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடவுங்கள், மக்கள் உறங்கக்கூடிய நேரத்தில் இரவில் தொழுங்கள், ஈடேற்றமாக சுவர்க்கம் நுழைவீர்கள் என்ற இந்த ஹதீஸை அப்பொழுதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சம்பவம் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த நேரத்தில் நான் அவரிடத்தில் சென்றேன். சென்று நான் உங்களிடத்திலே மூன்று விடயங்களை பற்றி கேட்க விரும்புகின்றேன். அந்த மூன்று விடயங்களையும் ஒரு நபியை தவிர வேறு யாராலும் அதற்கு பதில் சொல்ல முடியாது. ஒரு நபியை தவிர வேறு யாராலும் அந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மூன்று விடயங்களை பற்றி நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புகின்றேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேளுங்கள் என்று சொன்னார்கள். அவர் மூன்று கேள்விகளை கேட்டார்கள். முதலாவது கேள்வி, மறுமை நாளின் முதலாவது அடையாளம் என்ன? மறுமை நாளின் முதலாவது அடையாளம் என்ன? இரண்டாவது கேள்வி, சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்தில் சாப்பிடக்கூடிய முதல் உணவு என்ன?
மூன்றாவது கேள்வி, ஒரு பிள்ளை, பிறக்கக்கூடிய ஒரு பிள்ளை தாயை போன்றும் தந்தையை போன்றும் எப்படி வர முடியும் என்று மூன்று கேள்விகளை கேட்டார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுதுதான் அந்த கேள்விகளுக்கான விடைகளை எனக்கு ஜிப்ரீல் அறிவித்து விட்டு சென்றார் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது சுவனத்தின் மறுமை நாளின் முதலாவது அடையாளம் என்னவென்றால், கிழக்கிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு நெருப்பு, பயங்கரமான நெருப்பு, மக்களை மேற்கை நோக்கி அது துரத்தும். அந்த நெருப்பு மக்களை மேற்கை நோக்கி துரத்தக்கூடிய நெருப்பு தான் மறுமை நாளின் முதலாவது அடையாளம் என்று சொன்னார்கள். அதே போன்று சுவர்க்கவாசிகளின் முதலாவது உணவு மீனின் ஈரல், மீனின் ஈரல் என்று சொன்னார்கள். அதே போன்று ஒரு பிள்ளை தாயை போன்றும் தந்தையை போன்றும் வருவது எப்படி என்றால், அதாவது மனைவியுடைய நீர் முந்திவிட்டால் கணவனுடைய நீரை விட தாயை போன்று அந்த பிள்ளை பிறக்கும். அதே போன்று கணவனுடைய நீர் முந்திவிட்டால் தந்தையை போன்று பிள்ளை பிறக்கும் என்று இந்த மூன்று கேள்விகளுக்குமான பதிலை சொன்ன பொழுது அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, முஹம்மதாகிய நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சியம் சொல்கிறேன் என்று கலிமாவை மொழிந்து அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, யூதர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் படுதூறு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம். இவர் யூத இனத்தைச் சேர்ந்தவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு படுதூறு சொல்லக்கூடிய ஒருவர், அவர்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்ற விடயத்தை அறிந்தால் என் மீது அவர்கள் படுதூறு சொல்லுவார்கள். நீங்கள் வேண்டுமானால் ஒருவரை அனுப்பி என்னை பற்றி அவர்களிடத்தில் நீங்கள் விசாரிக்கலாம் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் ஒரு மனிதரை அனுப்பி அந்த யூதர்களுக்கு மத்தியில் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை அறிவதற்காக வேண்டி விசாரிக்கின்றார்கள். இந்த மனிதரை பற்றி, அப்துல்லா இப்னு சலாமை பற்றி, உங்களோடு இருக்கக்கூடிய அவரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று அந்த யூதர்களிடத்திலே கேட்ட பொழுது சொன்னார்கள், ஹைருனா வபுனு ஹைரினா, எங்களில் சிறந்தவர், சிறந்தவருடைய மகன், வஆலிமுனா வபுனு ஆலிமினா, எங்களுடைய அறிஞர், அறிஞருடைய மகன், அதே போன்று வபுனு அஃப்கஹினா, எங்களில் மிக சிறந்த சட்டக்கலை அறிஞர், சட்டக்கலை அறிஞரின் மகன் என்று புகழ்ந்து சொன்னார்கள். அப்பொழுது நபி அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்றால் அவர் இஸ்லாத்தை தழுவினால் நீங்கள் இஸ்லாத்தை தழுவீர்களா என்று கேட்ட பொழுது அந்த யூதர்கள் சொன்னார்கள், அஆதஹுல்லாஹு மின் தாலிக், அதிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாப்பானாக என்று யூதர்கள் சொன்னார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே வருகின்றார்கள். வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை யூதர்களுக்கு முன்னால் மொழிகின்றார்கள். மொழிந்த உடனே அவர்கள் சொன்னார்கள், ஷர்ருனா வபுனு ஷர்ரினா, இவர் எங்களிலே மிக மோசமான மனிதர், மோசமான மனிதருடைய மகன். அதே போன்று வஜாஹிலுனா வபுனு ஜாஹிலினா, எங்களில் அறிவீனர், அறிவீனருடைய மகன் என்று அப்படியே அதாவது நல்லதை சொன்ன நாவுகள் மாறி அவரை பற்றி மிக மோசமான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பித்த நேரத்தில் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை பார்த்து சொன்னார்கள், இதைத்தான் நான் அவர்களின் விடயத்தில் அஞ்சினேன், அவர்களிடமிருந்து நான் இதைத்தான் பயப்பட்டேன் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, மிகச்சிறந்த ஒரு நபித்தோழர் இவர்கள் சுவர்க்கவாசி என்று நபி அவர்களினால் நேரடியாக சொல்லப்பட்ட ஒரு மனிதர். அதனால் தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயிலே இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவரிடத்திலே அவரை விசாரிக்க சென்ற சில நபித்தோழர்கள், யா அபா அப்துர் ரஹ்மான் அவுசினா, அபு அப்துர் ரஹ்மானை எங்களுக்கு வசியத்து செய்யுங்கள், மரண தருவாயிலே இருக்கிறீர்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்கள், எங்களுக்கு வசியத்து செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது, கால அஜ்லிசூனி, என்னை எழுப்பி உட்கார வையுங்கள் என்றார்கள். அவர்கள் எழுப்பி உட்கார வைத்தார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், இன்னல் இல்ம வல் ஈமான மக்கானஹுமா, கல்வியும் ஈமானும் அதற்குரிய இடத்தில் தான் இருக்கின்றது. மன் இப்தகாஹுமா வஜதஹுமா, யார் அந்த இரண்டையும் தேடிச் செல்கிறார்களோ அவர்கள் அந்த இரண்டையும் பெற்றுக் கொள்வார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதாவது நீங்கள் கல்வியை 4 பேரிடத்திலே தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த 4 பேரில் ஒருவர் தான் உவைமிர் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, சல்மானுல் ஃபாரிசி, அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு சலாம். இந்த 4 பேரையும் தான் சொன்னார்கள். இந்த 4 பேரிடத்திலும் நீங்கள் கல்வியை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொன்னார்கள், கான யஹூதியன், அவர் ஒரு யூதராக இருந்தார். சும்மா அஸ்லம, பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஃபைன்னி சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் இன்னஹு ஆஷிரு அஷரத்தின் ஃபில் ஜன்னah, அவர் சுவர்க்கத்தில் 10 பேரில் 10வது ஆள் என்று நபி அவர்கள் சொல்ல நான் செவியுற்றேன் என்று சொன்னார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமியிலே நடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதனை நேரடியாக குறித்து இவர் சுவர்க்கவாசி என்று அப்துல்லா இப்னு சலாமை தவிர வேறு யாரையும் கூறவில்லை என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு சிறந்த நபி தோழராக இவர்கள் காணப்பட்டார்கள். இவர்களுடைய விடயத்திலே பல அல் குர்ஆனிய வசனங்கள் கூட இறங்கப்பட்டிருக்கின்றன. பல அல் குர்ஆனிய வசனங்கள் கூட இவருடைய விடயத்திலே இறங்கி இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று இவர்கள் நபி அவர்களை தொட்டும் பல ஹதீஸ்களை ரிவாயத் செய்திருக்கின்றார்கள். இவர்களிடமிருந்து இவர்களுடைய மகன்களாக இருந்த யூசுப், முஹம்மத் போன்றவர்கள் ஹதீஸ்களை ரிவாயத் செய்தார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா, அபூ பர்தா, அத்தா இப்னு யசார் போன்றவர்கள் எல்லாம் இவரை தொட்டும் ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். ஹிஜ்ரி 43ஆம் ஆண்டு இவர்கள் மரணித்தார்கள். மிகச்சிறந்த ஒரு நபி தோழர், நபி அவர்களினால் நேரடியாக சுவர்க்கவாசி என்று சொல்லப்பட்டவர். அப்படியான ஒரு சஹாபி தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை இமாம் இப்னு மாஜாவும் அறிவித்திருக்கின்றார்கள். இமாம் திர்மிதியோடு சேர்ந்து இமாம் இப்னு மாஜாவும் அறிவித்திருக்கின்றார்கள். இமாம் ஹாக்கிம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல் இமாம் ஹாக்கிம், இமாம் அஸ்-ஸஹபி, இமாம் முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுமுல்லாஹ் போன்றவர்கள் இந்த ஹதீஸை சஹியான ஹதீஸ் என்றும் கூறியிருக்கின்றார்கள். நபி அவர்கள் மதீனாவிற்கு வந்த உடனேயே இந்த ஹதீஸை சொன்னார்கள். அதை அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள். இந்த ஹதீஸிலே வரக்கூடிய முதலாவது வாசகம், யா அய்யுஹன் நாஸ் அஃஷுஸ் சலாம், மக்களே நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள். சலாத்தை பரப்புவது என்பது இரண்டு வடிவங்களில் அதை பரப்ப முடியும். இரண்டு வடிவங்களில் சலாத்தை பரப்ப முடியும். முதலாவது வடிவம், அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அனைவருக்கும் சலாம் கூறுவது. அதாவது எங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அறிமுகமற்றவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு சலாம் கூறுவதன் மூலம் சலாத்தை பரப்ப முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்தில் எது சிறந்தது என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், துத்இமுத் தஆம் வ தக்ரஉஸ் ஸலாம அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப். நீங்கள் உணவளிப்பதும் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இஸ்லாத்திலே மிகச் சிறந்தது எதுவென்று கேட்கப்பட்ட நேரத்தில் உணவளிப்பது முதலாவது, இரண்டாவது அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் கூறுவது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே சலாத்தை பரப்புவது என்பது ஏற்கனவே எங்களுக்கு அறிமுகமானவர்களாக இருந்தாலும் சரி, அறிமுகமற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சலாம் கூறுவதன் மூலம் நாம் சலாத்தை பரப்ப முடியும். அதே போன்று அறிமுகமற்றவர்களுக்கு நாம் சலாம் கூறுவதனூடாக அவர்களோடு அறிமுகத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
எங்களுக்கு ஏற்கனவே அறிமுகம் இல்லாத ஒருவர் இருக்கின்றார் என்றால் நாம் அவருக்கு சலாம் கூறி சுகம் விசாரித்து, நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர், நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யார், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று அவரோடு நாங்கள் அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு சலாம் எங்களுக்கு வழியை ஏற்படுத்தி தரும். அப்படியான ஒரு மிகச்சிறந்த வார்த்தை தான் சலாம் என்பது. அதே போன்று சலாத்தை பரப்புவது என்பது சத்தத்தை உயர்த்தி நாம் யாருக்கு சலாம் சொல்லுகிறோமோ அவருக்கு கேட்கும் விதமாக சத்தத்தை உயர்த்தி நாம் கூறுவதன் மூலம் அந்த சலாத்தை பரப்ப முடியும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல் அதபுல் முஃப்ரத் என்ற ஒரு ஹதீஸ் தொகுப்பு நூலை எழுதியிருக்கின்றார்கள். அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், இதா சல்லம்த ஃபஸ்மி ஃபைன்னஹா தஹிய்யத்து மின் இன்தில்லாஹ். நீ சலாம் கூறினால் யாருக்கு சலாம் கூறுகின்றாயோ அவருக்கு அதை கேட்கும் விதமாக கூறு, ஏனென்றால் அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வாழ்த்து என்று சொன்னார்கள். சலாம் என்பது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வாழ்த்து. எனவே அதை நாம் சத்தம் போட்டு யாருக்கு சொல்லுகிறோமோ அவருக்கு கேட்கும் விதமாக சத்தம் போட்டு சொல்லுவதை இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. அதே போன்று யாராவது தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்களை விழிக்க செய்யும் விதமாக நாம் சத்தம் போடக்கூடாது. இரண்டு பேர் இருக்கிறார்கள், ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார், இன்னொருவர் விழித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் நாம் விழித்துக் கொண்டிருப்பவருக்கு சலாம் சொல்வதாக இருந்தால் அவருக்கு மாத்திரம் கேட்கும் விதமாகத்தான் சத்தத்தை நாம் உயர்த்த வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரின் சுன்னா. பாருங்கள், ஹதீஸிலே வருகின்றது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஜாஅ மினல் லைல் யுஸல்லிமு தஸ்லீமன் லா யூகிது நாயிமன் வ யுஸ்மிஉல் யக்லான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் வருவார்கள், வந்து சலாம் கூறுவார்கள். தூங்கக்கூடியவரை விழிக்கச் செய்யாத விதத்திலும் விழித்திருக்கக்கூடியவருக்கு கேட்கும் விதமாகவும் சலாம் சொல்லுவார்கள். அப்ப எந்த அளவுக்கு சத்தம் போட்டால் விழித்திருக்க கூடியவருக்கு அது கேட்குமோ அந்த அளவுக்கு தான் சத்தம் போடுவார். அப்ப தூங்குறவருக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, தூங்குறவர் இந்த சத்தத்தால விழிக்க கூடாது என்ற அந்த விடயத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள். எனவே நாம் தேவையான அளவு சத்தத்தை உயர்த்தி சலாம் கூறுவதனூடாக அந்த சலாத்தை நாம் பரப்ப முடியும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு பக்கத்தால் செல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் அனைவருக்கும் பொதுவாகத்தான் சலாம் சொல்வார்கள். அவர்கள் அனைவருக்கும் பொதுவாகத்தான் சலாம் சொல்வார்கள். அவர்களில் அறிமுகமானவருக்கு மாத்திரம் சலாம் சொல்லக்கூடிய அந்த நடைமுறையை நபி அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு நம்மளுக்கு மத்தியில சர்வசாதாரணமாக நடக்குது. 3 பேர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதிலே ஒருவரை மாத்திரம்தான் நாம் ஏற்கனவே அறிந்து வைத்திருக்கிறோம் என்றால் அவருக்கு மாத்திரம் சலாம் சொல்லிட்டு மத்தாக்களுக்கு சலாம் சொல்றோம் இல்ல, அப்படியே கதைக்காம போறது, இது பிழை. அப்ப 3 பேர் இருக்கிறாங்களா, அந்த 3 பேர்ல ஒரு ஆள் தான் எங்களுக்கு அறிமுகமானவர், மற்ற 2 பேரும் அறிமுகமற்றவர்களாக இருந்தாலும் 3 பேருக்கும் பொதுவாக நாம் சலாம் கூற வேண்டும். இதுதான் சுன்னா, அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டல். எனவே குறிப்பிட்ட ஒருவருக்கு மாத்திரம் சலாம் கூறுவது என்பது அல்லாஹ்வுடைய தூதரின் வெறுப்பை பெற்ற ஒரு செயல். நபி அவர்கள் அதை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சலாத்தை பரப்புவது உண்மையில் எங்களுக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் நெருக்கமான உறவையும் ஏற்படுத்தும். 2 பேர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் பிரிந்திருக்கின்றார்கள் என்றால் சலாம் சொன்னால் அந்த பிரச்சனையை மறந்துடுவார். 2 பேருக்கும் தேவை எப்படியாவது அவரோட பேசணும். மற்றவரோட ஒரு ஆள் யோசிப்பார், மற்றவரோட பேசணும், மற்றவர் யோசிப்பார் இவரோட எப்படியாவது பேசணும். எப்படி பேசுறது? போய் சலாம் சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லி அவருக்கு முசாஃபா செஞ்சால் பிரச்சனையை மறந்துடுவாங்க 2 பேர். அப்ப எனவே சலாம் என்பது ஒரு அற்புதமான வார்த்தை, சாதாரண வார்த்தை அல்ல. எங்களுக்கு மத்தியில் பிணைப்பையும் பாசத்தையும் உறவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் கூறினார்கள், அவல அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும் அஃஷுஸ் ஸலாம பைனக்கும். உங்களுக்கு நான் ஒரு செயலை சொல்லித் தரட்டுமா? அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் அன்பு பாராட்டிக் கொள்வீர்கள். ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாம் கூறுவதை பரப்புங்கள். எனவே முடிந்த அளவுக்கு நாங்கள் அதிகமாக மற்றவர்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய 6 கடமைகளுள் முதல் கடமையாக சலாம் சொல்வதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி சித்துன் இதா லகீதஹு ஃபஸல்லிம் அலைஹி. ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6, அவனை நீ சந்தித்தால் சலாம் கூறு என்று சொன்னார்கள். எனவே ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய 6 கடமைகளுள் முதல் கடமையாக சலாம் கூறுவதை அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அதே போன்று சலாம் கூறுவது இந்த சமுதாயத்தின் தனித்துவங்களில் ஒன்று. யூதர்கள் நாம் சலாம் சொல்லுகின்ற அந்த நடைமுறையை பார்த்து எங்கள் மீது பொறாமைப்பட்டதை போன்று வேறு எதற்காகவும் பொறாமைப்படவில்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப யூதர்கள் எங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு சலாம் கூறக்கூடிய இந்த பழக்கம் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தின் தனித்துவமான ஒரு பண்பு, ஒரு கலாச்சாரம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் சலாம் கூறுவதற்கு பதிலாக தலையை அசைக்கிறது, கையால் இப்படி சைக்கிணை செய்யறது, இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்.
வாயால சலாம் சொல்லாம கையால் இப்படி அசைக்கிறது, தலையை ஆட்டுறது, அப்ப இதெல்லாம் வந்து இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. அப்ப வாயால அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தையை சொல்றதுக்கு தானே அது அப்படியே உள்ளத்தை குளிரச் செய்கின்ற வார்த்தை. அதனால அந்த வார்த்தை இஸ்லாமிய சமுதாயத்தின் தனித்துவமான ஒரு வார்த்தை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய இரண்டாவது பண்பு வசீலுல் அர்ஹாம், இரத்த உறவுகளோடு நீங்கள் இணைந்து நடவுங்கள். இரத்த உறவுகள் என்போர் தாய் வழியாகவும் தந்தை வழியாகவும் வரக்கூடிய உறவுகள் தான். வாப்பா, வாப்பட சகோதரர்கள், வாப்பட சகோதரிகள், அவங்களோட பிள்ளைகள், இப்படி தந்தை வழியாக. அதே போன்று தாய் வழியாக தாய், தாயுடைய சகோதரர்கள், சகோதரிகள், அவர்களுடைய பிள்ளைகள், இப்படி தந்தை வழியாகவும் தாய் வழியாக வரக்கூடிய உறவுகளைத்தான் இஸ்லாம் இரத்த உறவுகள் என்று சொல்லுகின்றது. அப்ப இவர்களோடு நாங்கள் உறவை பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் மனைவியுடைய உறவினர்களை இரத்த உறவுகள் என்ற வட்டத்துக்குள்ள இஸ்லாம் கொண்டு வரல. மனைவியுடைய உறவுகளை மச்சான்மார், மாமா, மாமி, அவர்களுடைய பிள்ளைகள், அப்ப இப்படி மனைவியுடைய உறவினர்களை இரத்த உறவுக்குள்ள இஸ்லாம் கொண்டு வரல. ஆனாலும் அவர்களோடும் நல்ல உறவை பேணுவது இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான பண்பு, இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான பண்பு என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இரத்த உறவுகள் என்போர் பல படித்தரங்களை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப அவர்களுடைய படித்தரத்தை பொறுத்து நாம் உறவை வலுப்படுத்தணும். இப்ப தந்தையோடு உறவை பேணுவது என்பது தந்தையுடைய சகோதரரோடு உறவை பேணுவதை போன்று அல்ல, சாச்சவோட பெரியப்பாவோட உறவை பேணுவதை போன்று அல்ல. அதே போன்று சாச்சா பெரியப்பாவோடு உறவை பேணுவது அவர்களுடைய பிள்ளைகளோடு உறவை பேணுவதை போன்று அல்ல. அப்ப உறவு நெருக்கமாக நெருக்கமாக நம்ம அவர்களோடு உறவை வலுப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய மூன்றாவது பண்பு வாத்இமு தஆம், உணவளியுங்கள். உணவளிப்பது என்பது மிகச்சிறந்த ஒரு வணக்கமாகும் என்பதை இந்த ஹதீஸ் உறுதிப்படுத்துகின்றது. ஏற்கனவே நாம் சொன்ன ஹதீஸிலும், அதாவது இஸ்லாத்தில் எது சிறந்தது என்று கேட்கப்பட்ட நேரத்தில் கூட நபி அவர்கள் சொன்ன முதலாவது வார்த்தை துத்இமு தஆம், நீ உணவளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே உணவளிப்பது என்பது இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட மிகச்சிறந்த ஒரு வணக்கமாகும். அதே போன்று மூமின்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்திலே வயுத்இமூன அத்-தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வயதீமன் வஅசீரா, அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாக ஏழைக்கும் அனாதைக்கும் அதே போன்று உறவினர்களுக்கும் அவர்கள் உணவளிக்கின்றார்கள். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுடைய திருப்தியை மாத்திரம், திருப்பொருத்தத்தை மாத்திரம் எதிர்பார்த்துத்தான் அவர்கள் உணவளிக்கின்றார்கள். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா, உங்களிடம் அதற்காக வேண்டி கூலியையோ அல்லது நன்றியையோ நாம் எதிர்பார்ப்பதில்லை. அப்ப ஏழைக்கும் அதே போன்று அனாதைக்கும் அதே போன்று சிறை வாரப்பட்டவர்களுக்கும் உணவளிப்பது அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாக அல்லாஹ்விடத்தில் அவருடைய திருப்தியை மாத்திரம் நோக்கமாக கொண்டு. அப்ப நம்ம யாருக்கு உணவளிக்கிறோமோ அவங்க எங்களுக்கு நன்றி செலுத்தணும், அவங்க எங்களுக்கு பிரதி உபகாரம் செய்யணும் என்ற எந்த நோக்கமும் மூமின்களிடத்திலே இருக்கக்கூடாது, மூமின்களிடத்திலே இருக்கக்கூடாது என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதே போன்று இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய நான்காவது பண்பு, வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இரவில் தொழுங்கள். மிகச்சிறந்த இரவு தொழுகை என்பது மக்கள் அதை அலட்சியம் செய்யக்கூடிய நேரத்தில் நிறைவேற்றக்கூடிய இரவு தொழுகையாகும். ரமலான் மாதம் முன்னால வருது. ரமலான் மாதத்துல எங்களுக்கு இரவு தொழுகையில் ஈடுபடுவது என்பது மிக இலகுவான காரியம். காரணம் என்ன? எல்லோரும் தொழுவார்கள், எல்லோரும் பள்ளிவாசலுக்கு வருவார்கள், இஷாவுக்கு பின்னால் எல்லோருமே தொழுவார்கள். எனவே இரவு தொழுகையை ரமலானில எங்களுக்கு நிறைவேற்றுவது என்பது கஷ்டமான காரியம் அல்ல. ஆனால் இஸ்லாம் விரும்பக்கூடிய சிறந்த இரவு தொழுகை என்று சொல்லக்கூடிய தொழுகை எதுவென்றால், மக்கள் அலட்சியம் செய்யக்கூடிய நேரத்தில், மக்கள் ஆழ்ந்து உறங்கக்கூடிய நேரத்தில், குறிப்பாக இரவின் மூன்றாவது பகுதியில் ஃபஜ்ருக்கு முந்திய நேரத்தில் ஒரு மனிதன் எழும்பி இரவில் தொழுவானாக இருந்தால் அதுதான் மிகச்சிறந்த இரவு தொழுகை என்று இஸ்லாம் எங்களுக்கு அடையாளப்படுத்துகின்றது. எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, மக்கள் அந்த இபாதத்தை அலட்சியம் செய்யக்கூடிய நேரத்தில், புறக்கணிக்கக்கூடிய நேரத்தில், அதில் ஆர்வம் காட்டாத நேரத்தில் நிறைவேற்றுவது இருக்கின்றதே, அதுதான் சிறந்தது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸிலே வருகின்றது, இபாதத்துன் ஃபில் ஹர்ஜி கஹிஜ்ரத்தின் மஇ, இபாதத்துன் ஃபில் ஹர்ஜி கஹிஜ்ரத்தின் மஇ. அதாவது குழப்பங்கள் நிறைந்த நேரத்தில் நிறைவேற்றப்படுகின்ற ஒரு வணக்கம் என்னோடு ஹிஜ்ரத்தை மேற்கொள்வதை போன்றாகும் என்று சொன்னார். அப்ப ரசூலுல்லாவோடு நாம் ஹிஜ்ரத் செய்வதற்கு சமனான வணக்கம் எதுவென்றால், குழப்பங்கள் நிறைந்த, மக்கள் இபாதத்து செய்வதிலே ஆர்வம் காட்டாத, இபாதத் செய்வதை பற்றி அவர்களுக்கு சிந்தனை வராத நேரத்தில் நாம் முன் வந்து இபாதத் செய்கின்றோமா, அந்த வணக்கம் நபி அவர்களோடு ஹிஜ்ரத் செய்வதற்கு சமனான வணக்கம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, இரவின் கடைசி நேரத்தில் மூன்றாவது பகுதியில் ஃபஜ்ருக்கு முந்தைய நேரத்தில் நாம் நின்று வணங்குவது என்பது இரண்டு வகையில் சிறப்புக்குரியது. ஒன்று, அது மக்கள் ஆழ்ந்து உறங்கக்கூடிய நேரம், மக்கள் ஆழ்ந்து உறங்கக்கூடிய நேரம். இரண்டாவது சிறப்பு, அல்லாஹ் தாலா அடிவானத்திற்கு இறங்கக்கூடிய நேரம். ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் தாலா இரவின் மூன்றாவது பகுதியின் கடைசி நேரத்தில் அடிவானத்திற்கு இறங்குகின்றான். இறங்கி மன் யஸ்தக்ஃபிர்னி ஃபஅக்ஃபிர லஹு வ யஸ்அலுனி ஃபஉஅதியஹு, யார் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகின்றானோ அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன், யார் என்னிடத்தில் ஏதாவது ஒன்றை கேட்கின்றானோ அவனுக்கு நான் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் அழைப்பு விடுக்கக்கூடிய நேரம். அப்ப அந்த நேரத்தில் நாம் தொழுவது என்பது மிகச் சிறப்புக்குரியது. மக்கள் தூங்கக்கூடிய நேரம், அல்லாஹ் தஆலா அடிவானத்திற்கு இறங்கக்கூடிய நேரம். எனவே அந்த நேரத்தில் தொழுவது மிகவும் சிறப்புக்குரியது. இந்த நான்கு பண்புகளையும் சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், நீங்கள் ஈடேற்றமான முறையில் சுவர்க்கம் நுழைவீர்கள். அப்ப ஈடேற்றமாக நீங்கள் சுவர்க்கம் நுழைவீர்கள் என்றால் எந்த தண்டனையையும் பெறாமல், தண்டனையே இல்லாமல் நீங்கள் சுவர்க்கம் நுழைவதாகும். அப்ப இந்த நான்கு பண்புகளும், சலாத்தை பரப்புவது, இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடப்பது, உணவளிப்பது, மக்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் இரவில் நின்று வணங்குவது, தொழுவது, இந்த நான்கு பண்புகளும் யாரிடத்தில் ஒன்று சேருமோ அவர்தான் எந்த தண்டனையையும் பெறாமல் சுவர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொள்வார் என்பதுதான் இந்த ஹதீசுடைய வெளிப்படையான கருத்தாக இருக்கின்றது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, யார் இந்த பண்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொள்வார்களோ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இஸ்திகாமத் என்ற அந்த நிலையை கொடுப்பான். இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்னார்கள், இஸ்திகாமத் என்றால் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பது. எந்த நேரத்திலும் சூழல்கள் மாறலாம், பிரச்சனைகள் வித்தியாசப்படலாம், தன்னுடைய நிலை வித்தியாசப்படலாம், பொருளாதாரம் குறையலாம், சொந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கலாம். இஸ்திகாமத், மார்க்கத்தில் உறுதி என்பது அது உறுதியாகவே இருக்கும். எனவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா மார்க்கத்தில் இஸ்திகாமத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த நான்கு பண்புகளும் அவனிடத்திலே இருக்க வேண்டும். நான்கு பண்புகளும் அவனிடத்திலே இருந்தால் அவன் மார்க்கத்திலே இஸ்திகாமத்தாக இருந்து எந்த தண்டனையையும் பெறாமல் மறுமையில் சுவர்க்கம் செல்லக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு வழங்குவான் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு வழிகாட்டிய இந்த நான்கு பண்புகளையும் எமது ஆன்மீக வாழ்வில் கடைபிடித்து மறுமையிலே எந்த தண்டனைகளும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.